இந்த 2024 கிரகங்களுடைய ஆதிக்கத்தை வச்சு பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் நம்ம பார்க்க போகிறோம். பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் எதுக்கு சார் பரிகாரம் பண்ணோம்? இல்லை எந்த ராசிக்கு பரிகாரம் பண்ணணும்னு கேட்குறலா, இல்லை எதுக்கு பரிகாரம்னு கேட்குறலா? வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு பரிகாரம். எந்த ராசிக்கு சார் பரிகாரம்? துலாம். துளாராசி அன்பர்களே, குரு இத்தனை நாள் 7ல இருந்தால் இப்போ 8ல் போகிறார். வாகனத்தில் ரொம்ப கவனம் என்பது, வீலிங், அதே சமயத்தில் ஸ்கேட்டிங் எல்லாம் பண்ணக்கூடாது. இது ஆகாதுன்னு சொல்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. சில நகைச்சுவையான வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன். அதாவது ஒரு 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 சாகசம் ட்ரை பண்ணி டமார்னு அடிபடும், சிரிப்பேன், பத்தே பத்தே பத்தியா அப்படின்னு சிரிப்பேன். ஆனால் அப்படி அடிபட்டவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் குரு மறைஞ்சிருக்கார். 6ஆம் இடத்துல ராகு. வேலை வாய்ப்பில் அவா திட்டினா இவா திட்டினா இன்சல்ட் பண்ணால் இவங்க இது சொன்னால் எதையும் கண்டுக்கப்படாது. அதே சமயத்தில் சனி பகவான் 5ஆம் இடத்துல, சொந்த பந்தங்களை நம்பி எந்த பொறுப்பும் கொடுக்கப்படாது. சில நேரங்கள் யாருக்கும் தெரியாமல் இதை நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிற விஷயம் வெளிப்படும். அதில் கவனம் என்பது தேவை. இந்த காலகட்டத்தில் தெய்வாதீனம் தெய்வ அனுகிரகம் நிறையா இருக்கும். பெண் குழந்தை சப்போஸ் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், என்னமோ தெரியல வீட்டில் இந்த மகாலட்சுமி போன மாதிரியே இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் சில தோணல்கள் மனசில் இருந்துருக்கும், எனர்ஜி போன மாதிரி. ஆனால் நல்ல முன்னேற்றம் வரும், வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். இறைவனுடைய அனுகிரகத்தில் உங்கள் வேண்டுதல் பலிக்கும். அப்புறம் மகரம், ஏன்னா 8ஆம் இடத்துல சந்திரன் ஆரம்பிக்கங்காட்டி மக நட்சத்திரத்தில் ஆரம்பிட்டி மகரம் நிற்கிறது நல்லது. மகர ராசி நேயர்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள்லாம் வாங்குறதுக்குண்டான யோகம் இருந்தது. இப்போ வாடகைக்கு விடுறது, இடமாற்றம் பண்ணுறதுக்கெலாம் நல்லா இருக்குது. வேலை மாற்றம் எல்லாத்தையும் மாற்றம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. தெய்வாதீனம், தெய்வ கடாட்சம், குலதெய்வ வழிபாடு, கோயில் கட்டுறது, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு நல்லா இருக்குது. அரசியல், சினிமாவில் இருக்கிறவர்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். உங்களுடைய கனவு பலிக்கும், பேச்சு பலப்படும். ஆனால் இந்த வருஷத்தில் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். உங்களுக்கு ஆரம்பிக்கிறதே 8ஆம் இடத்துல மனக்குழப்பம் இருக்கும். யார்ட்டையா கணவர் மனைவிட்ட சொல்லும்போது ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் தடுமாறுவார். மனைவியும் அதே மாதிரி இருப்பாள். அதே மாதிரி இப்படி மாற்றி மாற்றி பிஸ்னஸ் பார்ட்னருக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் வரும். கவனம் என்பது தேவை. ஒரு நபர் தாய், மனைவி, அதே மாதிரி பெண்கள் வந்து என்னோடய அம்மா வீடு இவா வீடு நான் எப்படி எனக்கு ஒன்றும் அப்படியே தடுமாற்றம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தடுமாற்றம். மீனம் 7.5 சனி இருக்குது. மீன ராசி அன்பர்களே, கொஞ்சம் அலைச்சல் நிறையா விடும். இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் எதுக்கு பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். உங்கள் ராசியில் வந்து ராகு, நீங்கள் நிதானமாக பேசினா கூட ஏன் சத்தமாக பேசுகிற அப்படின்னு பத்தவா சொல்லுவேன். நான் ரொம்ப நிதானமாக பேசுகிறேன், ஏன் ஏன் நீ பேசுறது மற்றவாளுக்கு புரிய வேண்டாமான்னு வா. இப்போ பேசலாமா வேண்டாமான்னு 2 தடவை யோசிப்பேன். 7ல் கேது இருக்கார். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளில் கவனம் தேவை. சம்பாதிக்கிறத சம்பாதிச்சிருவேன், இப்படி அப்படிமா அப்படி ஓடி ஆடி எதையா சமாளிச்சு எப்படியாவது சமாளிச்சிருவேன். ஆனால் அதில் ஒரு 2000 புலம்புதல் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு 7.5 சனினால, விரய சனினால. தாய் தந்தை அவளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, பொருட்களில் கவனம் தேவை. ஜென்ம சனி இருக்கிற கும்பம் 7ஆம் இடத்துல இந்த வாட்டி சந்திரனாகப்பட்டது ஆதிக்கமாக வர்றது. நீங்கள் பண்ணுற வேலைக்கு ஒரு பெரிய ரெகக்னேஷன் கிடைக்கும்.
வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பொருள் சேர்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஜென்மசனி உடம்பை படுத்தும், போட்டு தடுமாற்றம் பண்ண வைக்கும். லேட்டாக சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி தோணும், ஆனால் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. சில பேர் ஆ ஊ ஈ ஈன்னு பேசுவா, ஆனால் பக்கத்துலேயே இருக்க மாட்டான். தெய்வம் இருக்குது, எல்லாத்தையும் காப்பாற்றுன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சிலது 50% சில தடைகள் வரும், அது ஒன்றும் பெருசாக இல்லை, நீங்கள் எதிர்பார்த்தது தான். மீதியெல்லாம் உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எல்லாமே நடக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கார். குடும்பத்தில் சில பேச்சுவார்த்தைகள் மூலமாக சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். திருமண காரியம் போன்ற விஷயங்கள்லாம் அமோகமாக நடக்கும். கிரகப்பிரவேசம், புண்ணியாவாஜனம் போன்ற விஷயங்கள் வெற்றியை தரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். தத்தெடுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் பிறர் பாராட்டுற அளவுக்கு இருக்கும் கும்பராசினியர்களுக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கும் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுவேனே தெரியல, சில சில விஷயங்கள்லாம் அது காசு வருது, அதை பூரா செலவு பண்ண, அப்படி கிடையாது. சுப விரயமாக பண்ணிக்கணும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, குரு 12ல் இருக்கும்போது அதை பண்ணிக்கிறது நல்லது. குரு வந்து உங்கள் ராசிக்கு வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் கொஞ்சம் கொலப்ஸ், அதாவது வேலை, தொழில் இந்த மாதிரிலாம் கொஞ்சம், அதுக்கப்புறம் அது பழகிடும். 6 மாதம் பழகிடுமா இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிடுவீங்க. அதே போன்று சனி பகவானாகப்பட்டவர் நிலையான ஒரு தொழிலை கொடுத்துருவார். ஒரு 6 மாதம் கஷ்டம் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லபடியான நிலையான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. கல்யாணம் எதிர்பார்த்தவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ரொம்ப விருப்பப்பட்ட வாழை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். சொந்த பந்தமெல்லாம் பிரிந்து போனவா ஒன்று கூடுவா. சகோதர சகோதரிகள் பூர்வீக சொத்து லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக முடியாத காரியங்கள்லாம் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சயின்டிஸ்டாக இருந்துன்னு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கார்மெண்ட்ஸு, பொட்டிக்கு, இந்த போன்ற பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபேக்ட்ரியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க, துணி சம்பந்தமான வியாபாரம் ரொம்ப அமோகமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் 2024. இதெல்லாம் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசி. ரெண்டாவது நிலை பரிகாரம் மிதுனத்துக்கு இருக்குது. மிதுன ராசிக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 2024 எப்படி இருக்கும்? குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே காலம் போனது தெரில. இப்போ 12ஆம் இடத்துக்கு போது விரய குரு. இதை லாபமாக பண்ணிக்கணும். என்ன லாபமாக பண்ண, நகையாக வாங்குறது, ஒரு சில மதிப்புகள் கூடக்கூடிய சில விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கையில் பொக்கிஷத்தை வச்சு விட்ட கதையாயிரும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, கையில் வெண்ணெயை வச்சு நெய்க்கு எதுக்கு அழையிறேன்னு. அது மாதிரி குரு 12ல் இருக்கும்போது சுப விரயமாக இருக்கும். அதை வந்து நல்லா பிரயோஜனமாக மாற்றிக்கணும். ஏப்ரல் மே மாதத்துக்கு மேலே 9ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் அப்பாவுடைய ஆரோக்கியம், 4ஆம் இடத்துல கேது அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிகப்பெரிய ஆட்களுடைய பழக்கம், பணவரவுகள், முன்னேற்றங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சில தடங்கள் வரும் ராகு கேதுனால, அதெல்லாம் தாண்டி வந்துடுவேல், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தொழில் நீங்கள் போக வேகத்துக்கு தொழில் பயங்கரமான வேகத்தை போகும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓடணும். இல்லை தொழில் சரியான வேகம் இல்லைன்னா அதை ஸ்பீட் பண்ணணும். அதை நீங்கள் பேரலாக பேலன்ஸ் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் மிதுனராசி நேயர்களுக்கு. கடகத்துக்கு கண்டிப்பாக பண்ணணும். அஷ்டம சனி இருக்கு இல்லையா, கடகத்துக்கு கண்டிப்பாக பண்ணணும். அதாவது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. நானும் பலவிதமான யோசனை பண்ணுறேன் சார், எங்கே மிஸ்டேக்கு எங்கே மிஸ்டேக்குன்னு நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸு, அதே மாதிரி வாட்ஸ்அப்பு ரீல்ஸு, இதை விடிய விடிய பார்த்து பார்த்து கண்ணு தான் சார் வலிக்குது, பேசாமல் டாக்டர்கிட்ட போன மாட்டிருக்குன்னு. அஷ்டம சனி காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுத்தும். பொதுவாக குரு 10ஆம் இடத்துல இருக்கங்காட்டி கொஞ்சம் தொழில் ரீதியான தொல்லைகள் இருக்கும், சேமிப்பு ரீதியான கவலைகள் இருக்கும். யாராவது இந்த பக்கம் நகர்ந்து உட்காருன்னா கவலை வந்துடும், கொஞ்சம் அப்படி நகர்ந்து உட்காருங்களே கவலை வந்துடும். ஏன் நம்மளை மட்டும் சொன்னா, ஏன் நம்மளை மட்டும் சொன்னா, ஏன் கோயிலில் போனால் நமக்கு மட்டும் தரிசனம் கிடையாது, இப்படி எல்லாத்தையுமே கேள்வியாக கேட்கக்கூடியதான் அந்த அஷ்டம சனி. ஆனால் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் 11ஆம் இடத்துல மே மாதத்துக்கு மேலே வர்றது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக இன்னும் மேம்படுத்திக்கணும். இடமாற்றம் சில மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் கடகராசினியர்களுக்கு. இதெல்லாம் பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள். சங்கல்பம் பண்ண என்ன சார் பரிகாரம் பண்ண? வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் அர்ச்சனை பண்ணுங்க. டெய்லி பிள்ளையாரை வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் எனக்கு நன்னா இருக்கணும்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும். தெய்வாதீனம் தெய்வானுகிரகத்தில் உண்டு. கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுறது, இஷ்டதெய்வ கோயில், பிரசித்தி பெற்ற கோயில், குலதெய்வ வழிபாடு, பாசிட்டிவான திங்கிங், எல்லாம் சக்ஸஸ் ஆயிருங்கிற ஒரு எண்ணம். பிரச்சனை வந்தாலும் பெருசாக எடுத்துக்கப்படாது. இந்த வருஷம் எனக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனசில் வச்சுட்டு நன்னா வரும் அப்படிங்கிற எண்ணங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த 2024.